Hi friends, welcome to SRV Gardening and Vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கருப்பு உளுந்து யூஸ் பண்ணி இட்லி பொடியை அரைக்க போகிறோம். கருப்பு உளுந்து வந்து நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அது யூஸ் பண்ணி இட்லி பொடியை அரைச்சி பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நல்லாவும் இருக்கும். இப்போ அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். கருப்பு உளுந்து, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம், வரமிளகாய், ஜீரகம். ஜீரகம் வந்து நம்ம பொடியில் போட்டு கொஞ்சம் அரைச்சோம்னா கொஞ்சம் செரிமானத்துக்கு நல்லாயிருக்கும். மிளகு, சின்ன பசங்கள்லாம் சாப்பிட்றதுனால நான் வரமிளகாய் கம்மியாக தான் போடுவேன், மிளகு தான் அதிகமாக சேர்த்துக்குவேன். பூண்டு, வாயு பிரச்சனை இருக்காது. உப்பு, கல் உப்பு யூஸ் பண்ணுங்கள், கல் உப்பும் நல்லாயிருக்கும், பொடி பண்ணும்போது நல்லாயிருக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம ஒன்று ஒன்றா எண்ணெய் ஊற்றாமல் வறுத்துக்கணும். வறுத்து எடுத்து அதுக்கப்புறம் நம்ம கொர கொரன்னு பொடி பண்ணிக்கணும். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம வறுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கடாயில் கருப்பு உளுந்து போட்டு வறுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றக்கூடாது, வெறும்னே தான் வறுக்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் கருப்பு உளுந்தை வறுத்து நம்ம எடுத்து தனியாக தட்டில் வச்சுக்கலாம். எல்லாத்துக்குமே எந்த பொருளுக்கும் வந்து எண்ணெய் ஊற்றாம தான் வறுக்கணும். அப்போ தான் நம்ம பொடி பண்ணி வச்சு ஸ்டோரேஜ் பண்ணிக்கும் போது நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு நல்லா கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். கருப்பு உளுந்து கோல்டன் ப்ரௌனில் ஆயிடுச்சு. இப்போ அதை எடுத்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம் தட்டுக்கு. அடுத்தது துவரம்பருப்பு. துவரம்பருப்பையும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். அடுத்தது கடலைப்பருப்பு. அடுத்து கருவேப்பிலை. கருவேப்பிலையும் நம்ம மொறு மொறுன்னு வர மாதிரி வர வரைக்கும் வறுத்துக்கலாம். அடுத்தது வரமிளகா. அடுத்தது பூண்டு. பூண்டு வந்து நம்ம தோல் உரிக்காமல் அப்படியே சேர்த்துக்கலாம். அரைக்கும் போது அது எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகிடும், அதனால தெரியாது, தோல் இருக்கிறதே தெரியாது. அடுத்து ஜீரகம் பொரிஞ்சோடனே எடுத்துருங்க. மிளகு நல்லா நம்ம அந்த பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் எடுத்து கொட்டிடலாம்.
ஜீரகம் எதுக்குன்னா நம்ம சாப்பிட்றப்போ நம்மளுக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து செரிமானம் ஆகாமல் இருக்கிறது இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் நம்ம ஜீரகம் போட்டுட்டோம்னா செரிமானம் ஆயிரும். அதுக்காக தான் நம்ம அதை யூஸ் பண்ணுறோம். ஒரு சிலருக்கு பிடிக்காது, பிடிக்காதவங்க போட தேவையில்ல. அடுத்தது கல்லுப்பு. கல்லுப்பையும் நம்ம வறுத்து சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிற பொடி வந்து சீக்கிரமாக கெட்டு போகாது. அதுக்காக தான் நம்ம கல்லுப்பையும் வறுத்து சேர்த்துக்கிறோம். வறுத்து சேர்க்கும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெங்காயம், அடுத்தது பெருங்காயம். வானலை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த வானல் சூட்லேயே பெருங்காயத்தை வறுத்துக்குங்க. அந்த சூட்லேயே வந்து பெருங்காயம் வறுபட்டுரும். இப்போ பொடி அரைக்கிறதுக்கான எல்லா பொருளையும் நம்ம வறுத்துட்டோம். உப்பு, பூண்டு, மிளகாய், துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, ஜீரகம், மிளகு, கருப்பு உளுந்து எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து நல்லா கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சதெல்லாம் இப்போ ஆறிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் போட்டு நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு போட்டு அரைச்சிக்கிங்க. அப்புறம் நம்ம எல்லா பருப்பையும் போட்டு அரைச்சதுக்கப்புறம் இன்னொரு தடவை திருப்பி இதை வந்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சதுக்கப்புறம் திருப்பி எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி திருப்பி இன்னொரு டைம் நம்ம கொஞ்சம் கொரகொரப்பாக வர மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. இட்லி, தோசை எதுக்கு வேணால் நம்ம தொட்டு சாப்பிட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றி karuppu ulundhu idli podi. Thank you for வாட்சிங்.